Siddaramaiah எப்போலாம் ஆட்சியில் இருந்திருக்காரோ அப்பொழுதெல்லாம் தமிழகத்தின் மீது மிகுந்த வன்மத்தோடு தான் நடந்திருக்காரு. அந்த பஸ் டிப்போவை கொளுத்தப்பட்டது, கொளுத்தப்பட்டு நூற்றுக்கணக்கான பேருந்துகள் கருகி சாம்பலானது வந்து Siddaramaiah அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது. Siddaramaiah அவர்கள் வந்து தமிழ் இனத்தின் மீது, ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் மீது தொடர்ந்து ஒரு வன்மம், தீவிர வன்மம் கொண்டிருப்பவர். அவருடைய அவர் வந்து திட்டமிட்டு தான் அதை பண்றாருங்கிற சந்தேகத்துக்கு வந்து இந்த போன்ற சட்டங்கள் வலு கொடுக்கிறது. கர்நாடகாவோட பொருளாதாரம் என்பது மற்ற மாநிலத்திலிருந்து அங்க வந்து பணி புரிவதால் அது அதனால உற்பத்தி பெறுகிறது, அதனால வர்ற வருமானத்துல தான் இங்க ரெண்டாவது இடத்துல வந்திருக்காங்க. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய, எதிர்த்து பேச வேண்டிய திமுக, இன்னைக்கு ஆட்சியில் இருக்கும் திமுக தமிழ் மக்களை காப்பாற்றுகிறோம் அப்படின்னு வாய் வாய் வார்த்தையில மட்டும் பேசுவாங்க. கேரளா வந்து ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கம்யூனிஸ்டுகளால வந்து அனைத்து தொழிலும் முடக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு கேரளாவை வந்து தொழில் தொடங்கணும், இங்க வந்து முதலீடு பண்ணுங்க அப்படின்னு கூவி கூவி விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க.
மூடுவது மட்டும்தான் ஒரே முடிவு அப்படின்னு அரசு இயங்கினால் பெரிய தொழில் நிறுவனங்கள் யாருமே தமிழ்நாட்டிற்கு வரமாட்டார்கள்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.
Native Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சி தொழில் பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலா.
முன் வேலை வாய்ப்புக்கு முன்னுரிமை வந்து கன்னடர்களுக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திரு Siddaramaiah அவர்கள் வந்து ஒரு ஜி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதன் விளைவாக நிறைய பிரைவேட் கம்பெனிஸ் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜியோ வித்ட்ரால் பண்ணப்பட்டது. இது அவங்க வித்ட்ரா பண்ணிட்டா கூட இதோட இம்பாக்ட் வந்து ஒரு சர்வீஸ் செக்டார்ல அதிக சர்வீஸ் செக்டார் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பெங்களூர்ல இந்த மாதிரியான நடைமுறை வந்து அமல்படுத்தப்பட்டிருந்தா இதுல யார் பாதிச்சிருப்பாங்க? இதுல பொதுவாகவே ஒரு காமனா இது வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குமா?
பொதுவாக நம்ம இப்ப பார்த்தோம்னா, நம்ம வந்து world is a single market. நம்ம வந்து உலகத்துல இருக்கிற அனைத்து கம்பெனிகளுடன் நேரடியாக போட்டி போட வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். வந்து நம்ம அதனாலதான் நமக்கு வந்து இப்போ வந்து நம்ம குறிப்பா வந்து கோவிடுக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே சைனா பிளஸ் ஒன் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜில வந்து சைனாலையும் வச்சிருப்பாங்க, கூடுதலா இந்தியாவையும் இன்னொரு ஆப்ஷனா வந்து அவங்க கன்சிடர் பண்றாங்க.
அப்படிதான் நமக்கு வந்து இப்ப தமிழகத்துல வந்து இன்னைக்கு ஐபோன் அதிகமா உற்பத்தி ஆகுது. ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான ஐபோன் வந்து இங்கிருந்து ஏற்றுமதி பண்றோம். அதற்கான காரணம் பார்த்தா நம்ம வந்து அதற்கான செட்டப் நம்ம குளோபலா கம்பீட் பண்ற அளவுக்கு நமக்கு வந்து இங்க மனித வளம் இருக்கு, இங்க வந்து நில வளம் இருக்கு, மின்சாரம் இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு அப்படிங்கிற காரணத்துல வந்து முதலீடு பண்றாங்க. இப்போ வந்து இவர்கள் வந்து ஒரு மாநிலத்துல மாநிலத்தவருக்கு மட்டுமே ப- பணியில வந்து முன்னுரிமை அப்படின்னு சட்டம் போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா வந்து அவர்களுக்கு தேவையான ஆட்கள் கிடைக்காம போயிருவாங்க. எந்த கம்பெனியுமே நம்ம வந்து எந்த ஒரு கம்பெனி வந்து ஒரு மாநிலத்துல போய் வந்து தொடங்குறாங்க அப்படிங்கிற பொழுது, அந்த லோக்கல்ல வந்து எடுக்கிறது தான் அவங்களோட அவங்களோட ப்ரையாரிட்டியா இருக்கும். அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து லோக்கல் எடுக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா லோக்கல் எடுக்கிறப்ப நீங்க சம்பளம் குறைவா கொடுக்கலாம். லோக்கல்ல வந்து ஆள் பற்றாக்குறை இருக்கு, லோக்கல்ல வந்து அவங்களுக்கு தேவையான ஸ்கில் வந்து கிடைக்கிறது இல்ல, அவங்களுக்கு தேவையான திறமையான நபர்கள், அனுபவம் வாய்ந்த நபர்கள் கிடைக்கிறது இல்ல அப்படிங்கிற பொழுதுதான் வேறு மாநிலத்துல வேறு நாட்டுல இருந்து கூட கொண்டு வர்றாங்க. தேவைப்படும் தேவைப்பட்டால் நமக்கு வந்து ஒரு ஒரு ஸ்கில்ல வந்து இங்க வந்து ஆள் இல்ல, ஆள் பற்றாக்குறை ஏற்படும் பொழுது வேறு நாட்டுல இருந்து கூட இங்க கொண்டு வந்து வந்து இன்னைக்கு பணி புரிஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா நம்ம வந்து விமானத்தை பார்த்தோம்னா இன்னைக்கு நிறைய பைலட்ஸ் வந்து வெளிநாட்டுல இருந்து வர்றாங்க. ஸோ அப்ப அவர்களுக்கு வந்து நம்ம எப்படி நீங்க ஒரு விமான கம்பெனி வந்து கர்நாடகால இருக்கு அப்படின்னு பாரு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த கம்பெனி கர்நாடகால மட்டும்தான் வந்து விமானிகளை ஹையர் பண்ண நம்ம ஒரு ஒரு அங்க மட்டும்தான் வந்து பணியில அமர்த்தணும்னு நம்ம ரூல்ஸ் போட முடியுமா? இது வந்து ஒரு முட்டாள்தனமாக நான் உலகத்தை எப்படி நம்ம தெரியாம வந்து புரி தெரியாம அந்த புரிதல் இல்லாம கொண்டு வந்த சட்டமா தான் நம்ம பாக்குறோம். அதுவும் போக வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டேட் வந்து ஒரு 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 யூனிட்டா வந்து இன்னைக்கு போட்டி போட்டிருக்காங்க. இவர்கள் வந்து சட்டம் கொண்டு வரேன்னு சொல்றாங்க. பத்தாவது நிமிஷம் ஆந்திராவோட ஐடி மினிஸ்டர் நரா லோகேஷ் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, ஆந்திராவுக்கு வாங்க நாங்க எல்லாம் வசதி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்றாரு. சோ அப்ப வந்து ஆந்திரா இல்லாட்டி தெலுங்கானா, கர்நாடகா இல்லாட்டி தமிழ்நாடு, தமிழ்நாடு இல்லாட்டி இன்னைக்கு கேரளா. கேரளா வந்து ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கம்யூனிஸ்டுகளால வந்து அனைத்து தொழிலும் முடக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு கேரளாவை வந்து தொழில் தொடங்கணும், இங்க வந்து முதலீடு பண்ணுங்க அப்படின்னு கூவி கூவி விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கேரளா வந்து சில்வர் லைன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ரயில்வே லைன் போடணும், கேரளாவோட தெற்குக்கும் வடக்குக்கும் இணைக்கும் வகையில ஸ்ட்ரெயிட் லைனை ஒரு சில்வர் லைன் போடணும் அப்படின்னு அவங்க வந்து கடுமையா முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே இருக்கிற காலகட்டத்துல வந்து இது ஒரு பிற்போக்குத்தனமானது. இந்த மாநிலத்துல வந்து ஒரு கம்பெனி தொடங்கினா நாங்க வந்து இங்க இருக்கிறவங்க தான் எழுபத்தஞ்சு பெர்சன்ட் வேலை வாய்ப்பு தரணும் அப்படிங்கிறது மிகவும் பிற்போக்குத்தனமான ஒரு முடிவு. அதனாலதான் அது வந்து அறிவிச்சு ஒரு சில மணிகளிலேயே வந்து அந்த அரசு வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. இதனால வந்து அரசியல் ரீதியா அவருக்கு பெரிய செட்பேக் தான். நீங்க வந்து ஒன்னா சொல்லாம இருந்திருக்கணும், சொல்லிட்டு வந்து உடனடியாக வாபஸ் பெறுவது என்பது அரசியல் ரீதியாக மிகப்பெரிய அவருக்கு பின்னடைவாக தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ இது போன்ற வந்து முட்டாள்தனமான முடிவுகளை எந்த அரசுமே எடுக்கக்கூடாது. வந்து அரசியல் கட்சி என்பதையும் தாண்டி ஒரு தொழில் ஒரு மாநிலத்தில் ஒரு இடத்தில் வளர வேண்டும் என்பதற்கு அதற்கான நீங்க இன்சென்டிவ் நீங்க கொடுக்கலாம்.
நீங்க வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து லோக்கல்ல எம்ப்ளாய் பண்றீங்க. அப்போ வந்து நான் கூடுதலா நான் வந்து மின்சார கட்டணத்துல சலுகை தரேன், நில வரியில சலுகை தரேன், உங்களுக்கு வந்து கூடுதலாக மற்ற வச-, வசதிகளை ஏற்படுத்தி தரோம், இன்னும் இடம் கூடுதலா வந்து இடம் வந்து உங்களுக்கு வாடகை இல்லாம தரோம். அந்த மாதிரி வந்து ஒரு நீ இன்சென்டிவைஸ் பண்ணும் பொழுது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சட்ட ரீதியாக கொண்டு வந்து அதை கட்டாயப்படுத்தும் பொழுது எந்த நிறுவனத்தாலும் அது செயல்படுத்த முடியாது. குறிப்பா இன்னைக்கு பெங்களூர் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து அது, அஹ், இந்தியாவோட சிலிக்கான் வேலின்னு சொல்றோம். பெங்களூர்ல வந்து இன்னைக்கு தமிழகத்தை சேர்ந்தவர்கள் முப்பது பர்சன்ட்டுக்கு மேல நாற்பது பர்சன்ட் மேல வே-, பணிபுரிகிற கம்பெனிகளா இருக்கு. ஸோ அப்ப அவங்க, அது, அவங்க இவங்கெல்லாம் அங்க போய் பணிபுரிகிற காரணத்தினாலதான் இன்னைக்கு கர்நாடகா வந்து நம்பர் டூவா இருக்கு ஜிஎஸ்டி கலெக்ஷன்ல. அதாவது க-, க-, கர்நாடகாவோட பொருளாதாரம் என்பது மற்ற மாநிலத்திலிருந்து அங்க வந்து பணி புரிவதால் அது அதனால உற்பத்தி பெறுகிறது, அதனால வர வருமானத்துல தான் இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல வந்திருக்காங்க. ஸோ கர்நாடகா வந்து எனக்கு இதுல அதிர்ஷ்டவசமாக பெங்களூர் வந்து அந்த கிளைமேட் இருக்கு, தண்ணி வசதி இருக்கு. அங்கிருந்து உலகத்துக்கு போறாங்க எல்லாத்துக்கும் ஃபிளைட் இன்னைக்கு வந்துருச்சு, ஏர்போர்ட் நல்ல பெரிய ஏர்போர்ட்டை கட்டியிருக்காங்க. ஸோ அந்த வசதிகளால் அந்த இடத்துல தொழில் வளருது. நீங்க வந்து நீங்க வந்து பயிற்சி கொடுங்க. மத்திய அரசு வந்து திறன் மேம்பாட்டு ஸ்கில் டெவலப்மெண்ட் ஒரு மினிஸ்ட்ரியா வச்சிருக்காங்க. நீங்க வேலை கிடைக்கும் வரை பயிற்சி கொடுங்க, மறுபடியும் பயிற்சி கொடுங்க, பயிற்சி எடுப்பதற்கு இன்சென்டிவ்ஸ் கொடுங்க. அதிக அளவுல வந்து உள்ளூர் மக்களை வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குற கம்பெனிக்கு இன்சென்டிவா கொடுங்க. அப்ப இந்த, அந்த இன்சென்டிவ் வேணும்னு நினைக்கிற கம்பெனியை பண்ணட்டும், வேணாம்னு நினைக்கிறவங்க பண்ணாம இருக்கட்டும். நீங்க வந்து கட்டாயப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அது தோல்வியில் தான் முடியும். ஒரு மூத்த அரசியல்வாதி Siddaramaiah வந்து இவ்வளவு இவ்வளவு வந்து பிற்போக்குத்தனமாக முடிவு எடுத்து அதை வாபஸ் வாங்கினது வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது வந்து இது போன்ற எந்த மாநிலமும் இது செயல்படுத்த இது போன்ற திட்டத்தை செயல்படுத்தவே கூடாது. செயல்படுத்தினால், கட்டாயப்படுத்தினால் அந்த மாநிலத்தின் தொழில் வளர்ச்சி பாதிக்கப்படும். நீங்க ஊக்கப்படுத்தலாம், ஊக்கப்படுத்தலாம், இன்சென்டிவ்ஸ் கொடுங்க, அது வந்து அது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி அதை நீங்க சர்வீஸ் ஐடி கம்பெனிஸ் ஆகட்டும், மற்ற சர்வீஸ் செக்டர் ஆகட்டும், மேனுஃபேக்சரிங் ஆகட்டும், தமிழ்நாட்டிலே இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கோவை எடுத்துக்கிட்டா கூட நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சில மேனுஃபேக்சரிங் கம்பெனி கிடைக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து இந்த சூழ்நிலையில இருக்கும் பொழுது நீங்க வந்து இங்க த-, உள்ளூர் வேலை வாய்ப்புக்கு நீங்க இன்சென்டிவ் கொடுத்து தான் கொண்டு வர மொழியை கட்டாயப்படுத்தக்கூடாது.
இல்ல, இப்போ நீங்க சொன்ன மாதிரி பெங்களூர் பகுதிகளில் வந்து முப்பதுல இருந்து நாற்பது சதவீதத்துக்கு மேல தமிழர்கள் வந்து அங்க வசிக்கிறாங்க. பிளஸ் வந்து ப- ஒட்டுமொத்த கர்நாடகாவோட பிரைவேட் கம்பெனிஸோட ஹப் வந்து பெங்களூர் தான். அவங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிலிக்கான் வேலிவா இருக்கு. இப்போ இந்த இந்த மாதிரியான அறிவிப்புகளை ஆஹ், Siddaramaiah வெளியிடுறது வந்து தமிழர்கள் மீதான மறைமுக ஒரு அஹ், தாக்குதல் அப்படின்னு நிறைய அஹ், தமிழ் அமைப்புகள்லாம் சொல்லிட்டு வர்றாங்க.
இந்த வழக்கமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, Siddaramaiah எப்போல்லாம் ஆட்சியில் இருந்திருக்காரோ அப்பொழுதெல்லாம் தமிழகத்தின் மீது மிகுந்த வன்மத்தோடு தான் நடந்திருக்கார். காவிரி தண்ணீர் கொடுக்க முடியாது, நாங்க வந்து இங்க வந்து நம்ம வந்து மிகப்பெரிய வன்முறை, நம்ம கேபிஎன்னு ஒரு பஸ் கம்பெனி எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பஸ் டிப்போவை கொளுத்தப்பட்டது, கொளுத்தப்பட்டு நூற்றுக்கணக்கான பேருந்துகள் கருகி சாம்பலானது வந்து Siddaramaiah அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது. எப்பொழுதெல்லாம் Siddaramaiah முதல்வராக வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் இரண்டு மாநிலங்களுக்கிடையே, இரண்டு இனங்களுக்கிடையே பிரச்சனையை தூண்டி வருவதெல்லாம் ரொம்ப தீவிரமா வேலை செய்வார். அவருடைய சாதனை என்பதே பிரித்தாளுவதுதான். பெங்களூரை வந்து எப்பவுமே ஒரு கொதி நிலையில வச்சுக்கணும், அதுக்கு வந்து உள்ள இருக்கிற வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகளை தூண்டி விடணும் அப்படின்னு நோக்கத்துல கொண்டு வந்திருக்கலாம். அவருடைய அந்த சட்டம் கூட அங்க இருக்கிற தமிழர்களுக்கு எதிர்காத்து இங்க இருக்கிறவங்களை வெளியேற்றணும் அப்படிங்கிற அவர் தனிப்பட்ட வன்மத்தின் காரணமாக கொண்டு வந்திருக்கலாம். இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய, எதிர்த்து பேச வேண்டிய திமுக, இன்னைக்கு ஆட்சியில் இருக்கும் திமுக தமிழ் மக்களை காப்பாற்றுகிறோம் அப்படின்னு வாய் வாய் வார்த்தையில மட்டும் பேசுவாங்க. ஒரு கண்டன அறிவிக்கை கிடையாது. இது வந்து உங்களுக்கு இரண்டு மாநிலங்களுடைய பிரச்சனையை தான் மறைமுகமாக கொண்டு வர்றாரு. இதுவே பாஜக ஆட்சி காலத்துல வந்து அனைவரும் ஒற்றுமையா இருக்க வேண்டும். இந்த தண்ணி கொடுக்கறத பார்த்தோம்னா முடிஞ்சதை கொடுக்குறோம், எங்களுக்கு எங்கேயும் வறட்சியா இருக்கு, விவசாயிகள் பேசிட்டு நம்ம வந்து ஒரு காலத்துல எடியூரப்பா அவர்கள் வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் வீட்டுல வந்து சாப்பிட்டு எல்லாம் போயிருக்காரு. அப்போ ஒரு இணக்கமாக எங்களுக்கும் பிரச்சனை இருக்கு, அப்படி இணக்கமாக நடந்து கொள்ளும் முறை வேறு. காங்கிரஸ் குறிப்பாக Siddaramaiah அவர்கள் வந்து தமிழ் இனத்தின் மீது, ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் மீது தொடர்ந்து ஒரு வன்மம், தீவிர வன்மம் கொண்டிருப்பவர். அவருடைய அவர் வந்து திட்டமிட்டு தான் அதை பண்றாருங்கிற சந்தேகத்துக்கு வந்து இந்த போன்ற சட்டங்கள் வலு கொடுக்கிறது. அதே சமயம் அவர் என்னதான் திட்டம் போட்டாலும் ஒரு சில மணி நேரத்திலே வாபஸ் வாங்கினது வந்து அவருடைய பிற்போக்குத்தனமான இனவெறி இனவெறிக்கு வந்து இந்த காலகட்டத்தில் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் நமக்கு தெரியும்.
இல்ல, இப்போ நம்ம தமிழகத்துல வந்து பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு டைம் சொல்லியிருந்தாங்க, ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து சர்வீஸ் செக்டரோட கம்பெனிஸ்லாம் ரொம்ப கம்மி, பெங்களூர் வந்து அதோட முதலீடுகள் எல்லாம் நிறைய ஈர்க்கிறாங்க, ஏன் முதல்வர் வந்து சர்வீஸ் செக்டரை வந்து நம்ம தமிழகத்துக்கு கொண்டு வரணும்னு ஏன் முனைப்பு காட்ட மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் இடையில பிரஸ் மீட்ல மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசுனதை நம்மளால பார்க்க முடியுது. ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி திமுக வாய் திறக்காம இருக்கிறதுக்கு அந்த முதலீட்டுகளை நம்ம தமிழ்நாட்டுக்கு ஈர்க்கிறதுக்கு கூட இருக்கலாம் இல்லையா?
இல்ல, அப்படி வந்து நமக்கு தமிழகத்தின் நன்மை கருதினா நீங்க வந்து இன வகையில பேச வேணாம். ஒட்டுமொத்தமாக ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு மூன்று ஆண்டுகள் முடிந்து விட்டது. எத்தனை நிறுவனங்கள் பெங்களூரிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க?
செயல்படுத்த முடியாது என தெரிந்துமே ஓசூர்ல ஏர்போர்ட் கட்டுறோம்னு சொன்னதை ஒழிய வேறு என்ன முயற்சிகள் எடுத்தாங்க? சரி, நீங்க வந்து நீங்க பெங்களூருக்கு இணையாக கிளைமேட் நல்லா இருக்கிற ஏரியா, உங்களுக்கு வந்து ஒரு மக்கள் வாழக்கூடிய அளவு தரமான தூய காற்று, தண்ணி வசதி இருக்கிற நகரம் வந்து கோவை. கோவையின் தொழில் வளர்ச்சிக்கு இந்த அரசு மூன்று ஆண்டுகளில் எடுத்த முயற்சி என்ன? இப்ப நீங்க வந்து ஓசூர்ல ஏர்போர்ட் கட்டுறேன்னு சொல்றீங்க. பரந்தூர்ல வந்து விவசாய நிலமாக இருந்தாலும் அந்த இடத்தில் புதிய விமான நிலையம், சென்னையில இருக்கு விமான நிலையம், நம்ம வந்து விமான நிலையம் இல்ல பற்றாக்குறையே கிடையாது, சென்னையில இருக்கு. இப்பதான் வந்து மத்திய அரசு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடிகள் செலவு செய்து அந்த முனையத்தை தரம் மேம்பாடு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து தேவைக்கு தேவையான விமான போக்குவரத்து இருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்துல பரந்தூர்ல எதுக்கு இன்னொரு விமான நிலையம்? அப்படியா கொஞ்சமாவது வந்து மற்ற நகரங்களை வளர்க்க வேண்டும் அக்கறை இருந்தா கோவை விமான நிலையத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்துல கருணாநிதி அவர்கள் வந்து அக்ரிமெண்ட் போடுறாரு. நீங்க வந்து இருக்கிற விமான நிலையத்தை சுற்றி இடம் வாங்கி தர்றோம், இந்த விமான நிலையத்தை வந்து விரிவுபடுத்துங்க, புதுசா வந்து அப்ப வந்து நமக்கு பெங்களூரு, கொச்சின், கோயம்புத்தூர் இது மூன்றுமே ஒரே சமயத்துல வந்து விமானத்தை நிலையத்தை வந்து தரம் மேம்பாடு பண்றதுக்கு விவா முடிவு எடுக்கிறாங்க. அதுல கொச்சின் புது இடத்த நாங்க வந்து புதுசா ஏர்போர்ட் கட்டிக்கிறோம் அப்படின்னு ஊரை விட்டு வெளியில வந்து இடம் வாங்கி இன்னைக்கு வந்து முழுமையாக சோலார் மின்சாரம் எல்லாம் போட்டு தனியார் பங்களிப்புடன் சிறப்பா அந்த விமான நிலையம் நடந்துட்டு இருக்கு. கொச்சின் வந்து மிக தென்னிந்தியாவில் மிகப்பெரிய விமான நிலையத்துல ஒண்ணா வந்துருச்சு. அதே சமயம் வந்து பெங்களூரும் அதே மாதிரி வெளியில ஊரை விட்டு வெளியில வந்து ஒரு இடத்த எடுத்து கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்னு சொல்லுவாங்க, அந்த ஏர்போர்ட் கட்டி பெங்களூரும் இன்னைக்கு வந்து பயன்பாட்டுக்கு வந்து ஐந்து வருடங்களுக்கு மேலாச்சு. ஆனால் அதே கட்டத்தில் முடிவெடுத்து தொடங்க நிலம் வாங்கி தர்றேன் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் வாக்குறுதி கொடுத்து கோவை விமான நிலையத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் நிலம் நிலம் கையகப்படுத்தி முடிக்கப்படவில்லை. இன்னைக்கு கோவையில முப்பது நாற்பதாயிரம் பேர் வந்து ஐடி கம்பெனில வேலை செய்யறாங்க. ராபர்ட் பாஸ் இங்க வந்து இருபதாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க, ஜெர்மனி சேர்ந்த கம்பெனி. காக்னிசன்ட் இருபதாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க. சின்ன சிறுசு பெருசா பல கம்பெனி ஐம்பதாயிரத்துக்கு மேல இருக்காங்க. இன்னும் IT park வந்து நிறைய வருது. எல்என்டி வந்து இருபத்தி ஐயாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு IT park கட்டுறாங்க. கேபிஆர் கட்டுறாங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து சென்னையில இருந்து மக்கள் இங்க வர தயாரா இருக்காங்க. சென்னை வந்து அதனுடைய முழு வளர்ச்சி எட்டி விட்டது, கெப்பாசிட்டி வந்து முழுமையா எட்டியாச்சு. அங்க வந்து உங்களுக்கு இடமே கிடையாது. மழை வந்தா சமாளிக்கிறதுக்கான வசதிகள் கிடையாது. கோவையில் அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. அதனால வந்து இங்க இருக்கிற வந்து நம்ம இன்னும் சாலை வசதிகளை மேம்படுத்தி சரியான சர்வதேச விமான நிலையம் அமைத்து கொடுத்தால் இங்கே IT park வந்துடும். பெங்களூருக்கு போட்டியாக கோவை தான் வர முடியும். ஒசூர் நீங்க எப்படி டெவலப் பண்ணுவீங்க? பெங்களூருக்கு எதுக்கு ஊரை விட்டு வெளியே வர போறான்? நீங்க வந்து பெங்களூருக்கு இணையாக ஒரு நகரத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். இங்க வந்து ஐடி கம்பெனிகள் வர வேண்டும். இங்க வந்து ஆராய்ச்சிகள் நடக்க வேண்டும். அப்படின்னா அதற்கு சரியான இடம் கோவை மட்டுமே. நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கிறோம்.
கோயம்புத்தூர் இருக்கு, பொள்ளாச்சி இருக்கு, உடுமலைப்பேட்டை இருக்கு. இந்த பகுதிகள் எல்லாமே நீங்க வந்து அங்க வந்து நீங்க சுற்றுச்சூழல் மாசுபடாத வகையில் மிகப்பெரிய ஐடி நிறுவனங்கள் அமைக்க முடியும். ஒரே ரோடு. நீங்க அந்த ரோடு வந்து பொள்ளாச்சிக்கும் ஏர்போர்ட்டுக்கும் ஒரு ரோடு போட்டு கொடுத்து ஏர்போர்ட்டை கட்டி கொடுத்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோடு நிச்சயமாக ஒரு ஐடி காரிடாராக மாறிவிடும். அதற்கான எடுத்த முயற்சிகள் என்ன? இந்த தொலைநோக்கு பார்வையே கிடையாது. சென்னையை தாண்டி அந்த முப்பத்தெட்டு தொகுதியில முப்பத்தேழு தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. அதனால வந்து சென்னையை தாண்டி சிந்திக்கும் திறன் அரசுக்கு கிடையாது. சென்னையை தாண்டி மற்ற நகரங்கள் வளர வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையே முதல்வருக்கு கிடையாது. ஏன்னா அவங்க வீடு அங்கதான் இருக்கு. ஆ, தான் வீட்டை சுத்தி வந்து நம்ம டெவலப் பண்ணா போதும் அப்படின்னு நோக்கத்துல போறதுனாலதான் அங்க வரமாட்டேங்குது. இப்போ வந்து நீங்க பெங்களூர்ல வந்து இப்ப நான் நரலோகேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க பெங்களூர்ல பிரச்சனையா தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னு இவர் வந்து இன்வைட் பண்ணாரா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா கூட்டணி கட்சி கோச்சுக்குவாங்கல்ல. கர்நாடகால வந்து நீங்க கோவை அடிப்படை பிரச்சனை சிறுவாணி அணை இருக்கு. அணை வந்து கர்நாடகா கண்ட்ரோல்ல இருக்கு. நாற்பத்தஞ்சு அடி தேக்கணும், நாற்பது அடி வந்தா தண்ணி திறந்து கடல் விடுறாங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருக்கு. அதை வந்து அந்த அரசுகிட்ட பேசி வாங்கி தரக்கு வக்கில்லாத முதல்வர் வந்து எப்படி இந்த பகுதியை டெவலப் பண்ண போறாரு? சோ இது வந்து தொழில் வளரணும் அப்படின்னு வந்து வெற்றியா பேசுறாங்க. இப்ப ஜனவரி பிப்ரவரியில வந்து ஒரு முதலீட்டாளர் மாநாடுன்னு போட்டு அஞ்சு லட்சம் கோடி ஆறு லட்சம் கோடி என்னென்னமோ வந்து ஒரு நம்பர் சொன்னாங்க. அதுல வந்து இன்னைக்கு வந்து ஏழு மாதம் முடிஞ்சிருச்சு. எத்தனை நிறுவனங்கள் அந்த பணியை வந்து தொடங்கியிருக்காங்க? ஒரே ஒருத்தர் அதானி மட்டும் திரும்ப வந்து பார்த்துட்டு போயிருக்காரு வீட்டுல. நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடு பண்ணுவதாக சொன்ன அதானி அவர்கள் ரத்தன கம்பளம் விரித்து முதல்வரை வரவேற்று அவர் வீட்டுல வந்து விருந்து கொடுத்து அவரை வந்து அவரோட விவாதம் பண்ணிட்டு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இது மட்டும்தான் நடந்திருக்கு. வேறு எந்த முதலீடு வந்திருக்கு? அதானி வீட்டுக்கு கூப்பிட்டா உதயநிதி ஸ்டாலின் இங்க இருந்து இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு பாம்பே போய் விழாவை சிறப்பிச்சுட்டு வர்றாரு. சோ ஆக வந்து சென்னையை தாண்டி இந்த அரசுக்கு வந்து எந்த அக்கறையும் கிடையாது. தொழில் வளர்ச்சிக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் இந்த அரசு எடுக்கல.
சரி, இது ஒரு பக்கம் இருந்தா கூட ஸ்டெர்லைட் ஆலை வந்து இங்க வந்து பெரும் அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களால போராட்டம் செய்து போராட்டம் பண்ணப்பட்டு அது வந்து நிறு- அஹ் நிறுத்தப்பட்டிருக்கு. இது இப்போ சமீப காலமா வரக்கூடிய செய்திகள் என்னன்னு பார்த்தா, இந்த ஸ்டெர்லைட் ஆலை வந்து ஒடிசா மாநிலத்துல நிறுவ போறாங்க. அதன் மூலமா இந்தியாவின் இந்தியாவுக்கு தேவையான காப்பர் தேவைகளை வந்து அங்கிருந்து பூர்த்தி செய்ய போறாங்கன்னு சொல்றாங்க.
ஸ்டெர்லைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அது திட்டமிட்ட சதி. ஒரு நாட்டின் மூன்றில் ஒரு பங்கு தாமிரம் காப்பரின் தேவையை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்து கொடுத்த ஒரு நிறுவனத்தை ஒரு சில போராளிகள் மூட வேண்டும் என்று விருப்பப்பட்டதால், அவர்கள் வந்து நூறு நாட்கள் போராட்டம் நடத்தியதால், அதை வந்து கட்டுக்கடங்காமல் காவல்துறை வந்து தோற்று போய் தான் இந்த இது வந்திருக்கு. ஸ்டெர்லைட் நிறுவனம் மூடப்பட்டது தமிழகத்தின் தொழில் வளர்ச்சிக்கே மிகப்பெரிய அடி. எப்படி வந்து ஒரு பெரிய நிறுவனம் முதலீடு பண்ணுவாங்க? ஒரு பெரிய நிறுவனங்கள் பத்தாயிரம் கோடி பதினைந்தாயிரம் கோடி முதலீடு செய்யும் பொழுது ஸ்டெர்லைட் போன்ற ஆலைகளை கட்டமைக்கவே ஐந்து வருடங்கள் ஆகும். அவ்வளவு பணமும் போட்டு ஐந்து வருடம் வந்து அதை கட்டமைச்சு அதன் பிறகு பயன்பாட்டு உற்பத்தியை தொடங்கி அந்த உற்பத்தி முழு அளவை எட்டி அதன் பிறகு தொடர்ச்சியா உற்பத்தி பண்றதுக்கு ஒரு ஏழு எட்டு வருடம் இருந்தால்தான் ஒரு ஆலை தன்னுடைய முழுமையான கெப்பாசிட்டியை ரீச் பண்ண முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில அந்த வந்து அந்த நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நிறுவனம் என்ன பொல்யூஷன் பண்றாங்க, அது எப்படி குறைக்கலாம், அது அரசு இருக்கு, நீதிமன்றங்கள் இருக்கு, அதன் வழியாக மூடப்பட்டிருந்தால் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளலாம். அரசு இங்க வந்து மூட கிடையாது. ஒரு போராளிகள், ஒரு வந்து சமூகத்துக்கு எதிரான போராட்ட கும்பல், அவர்கள் வெற்றி பெற்றதான் வந்து நம்ம ஏற்றுக்க முடியல. உச்சநீதிமன்றம் வந்து சொல்லலையே நம்ம வந்து இதை மூடணும் அப்படின்னு. நிறைய வேற நிறுவனங்கள் இருக்கு. இன்று ஸ்டெர்லைட் மூடி எட்டு வருடம் ஆச்சு. இன்றுமே நம்ம போய் பார்த்தோம் அப்படிங்கிறப்ப வந்து அந்த பொல்யூஷன் வந்து பெரிய அளவுல குறையலன்னு சொல்றாங்க. இப்ப அதுக்கு வந்து யாரு காரணம்? இப்போ வந்து நமக்கு வருடம் வருடம் வந்து ஒரு லட்சம் கோடிக்கு மேல் ஒரு லட்சம் கோடிக்கு மேல் உற்பத்தி செய்து அந்த பொருளாதாரமே இன்னைக்கு வந்து தேங்கி இருக்கு. நம்ம ஸ்டெர்லைட் இல்லாதனால காப்பர் வந்து நமக்கு வந்து இறக்குமதி பண்றோம், பம்பு விலை ஏறுது, ஒயரிங் சம்பந்தமான அனைத்து மெட்டீரியல் ஒயரோட விலை ஏறுது, மற்ற பாத்திரங்களோட விலை ஏறுது, மற்ற உபகரணங்களுக்கு காப்பர் ஒரு முக்கியமான மூலப்பொருள். நீங்க வந்து பெரிய ஷிப்ல இருந்து நீங்க வந்து மோட்டார்ல இருந்து எல்லாத்துக்கும் வந்து காப்பர் வந்து மிக முக்கியமான மூலப்பொருள். அனைத்துமே இன்னைக்கு வந்து நம்ம பாதிக்கப்பட்டு நிக்கிறோம். இறக்குமதி பண்ணி நிகரா இறக்குமதி தான் பண்றோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி குஜராத்ல அதானி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி போட்டாங்க. அதானி மைன்ஸ்ல வந்து ஒரு அதானி குழுமம் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி போட்டிருக்காங்க. இப்ப வந்து இருக்கிற இந்த இண்டஸ்ட்ரியை வந்து சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் எப்படி மீண்டும் தொடங்குவது, அதற்கு அரசு என்ன செய்ய வேண்டுமோ, தமிழக அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தால் மட்டுமே மிக பெரிய நிறுவனங்கள் வந்து துணிச்சலா முதலீடு பண்ணுவாங்க. இன்னைக்கு ஒரு மந்த நிலை இருக்கு. தமிழ்நாட்டுல போய் முதலீடு பண்ணா நாளைக்கு நூறு பேர் போராட்டம் பண்ணுவாங்க, நூறு நாள் ரோட்ல உட்காருவாங்க, அதுக்கப்புறம் வந்து கலவரம் பண்ணுவாங்க, கலவரம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து மூடிடுவாங்க. அந்த போட்ட பணத்துக்கு என்ன என்ன லாபம், எப்படி அந்த பணத்தை எடுக்கிறது? ஸோ அது போல அரசு தீர்வு காண வேண்டும்.
அரசு வந்து போராட்ட குழுவிற்கும் சப்போஸ் அது மாதிரி பொல்யூஷன் இருக்கு, சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது அப்படின்னா அந்த அந்த கருத்திற்கும் அந்த நிறுவனத்துடன் பேசி எப்படி வந்து பொல்யூஷனை குறைக்கிறது, மாசு கட்டுப்பாடுகள் எப்படி கொண்டு வருது, இதெல்லாம் வந்து ஆக்கப்பூர்வ நடவடிக்கை எடுத்து தொழிற்சாலை இயங்குவதற்கான முயற்சி எடுக்கணும். அதை விடுத்து மூடி மூடி வருதா மூடுவது மட்டும்தான் ஒரே முடிவு அப்படின்னு அரசு இயங்கினால் பெரிய தொழில் நிறுவனங்கள் யாருமே தமிழ்நாட்டிற்கு வரமாட்டார்கள்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.